This video sponsored by Buymote Shopping app. Hi friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து ஒரு கூடை தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செய்ய ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்து அடி போட்டுட்டேன். அடி போட்டதை நான் எடுக்கலை ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அப்புறம் சைடாக சைடில் எப்படி இது பண்ணலாம் அதை எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் கைப்பிடி எப்படி போடணும் அதை போட்டு காட்டியிருக்கேன். அதுக்கப்புறம் கூடை பின்னி முடித்தோன்னே எப்படி இருக்குன்னு அதை காட்டியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் பாருங்கள். அப்புறம் நான் வந்து எனக்கு வந்து தையல் தொழில் தான் நல்லா தெரியும். இப்போ வந்து பார்த்தேன், ஒரு கஸ்டமர் கேட்டாங்க, கூடை பின்ன தெரியுமான்னு கேட்டாங்க. அதையும் பின்னி பார்த்துருவோமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் கூடை பின்ன ஆரம்பித்தேன். ஒருத்தவங்களுக்கு கூடை பின்னி கொடுத்துட்டேன். இப்போ ரெண்டாவது கூடை இப்போ பின்னிட்டுருக்கேன்.
ம் பேட.
இன்ஷா துவா செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். எந்த தொழில் நம்ம வந்து நேர்மையாக செஞ்சாலும் நேர்மையாக செய்யலாம். அதனால தான் சரி நம்ம கூடை பின்னுவோமே அப்படின்னு சொல்லிட்டு கூடை பின்ன ஆரம்பிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குது என் கூடையை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் எனக்கு பர்க்கத் செய்யட்டும் அல்லாஹ். துவா செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் கூடை பின்னிருக்கேன். எனக்கு தையல் தொழில் தான் ஆனால் நல்லா தெரியும். கூடை வந்து பின்னி பார்த்துட்டேன், ஏதோ இன்ஷா அல்லாஹ் வந்துருச்சு. துவா செய்யுங்க. இப்போ கைப்பிடி போட்டுட்ருக்கேன். கைப்பிடியும் போட்டுட்டு கூடையை பின்னி யார் கேட்டாங்களோ கொடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்ஷா அல்லாஹ் யாருக்காச்சும் வேணும்னா இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் ப்ளவுஸ் அடிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், அதுவும் தைக்கிறேன், அப்புறம் கூடையும் பின்னுறேன். இன்ஷா அல்லாஹ் எது வேணாலும் கமெண்ட் பண்ணுங்கள். கம்மி ரேட்டில் தான் தைச்சி கொடுத்துட்ருக்கேன். இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.